உமா, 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 என்னங்க நான் கூட்டிட்டே இருக்கேன், நீங்க பாட்டு போயிட்டே இருக்கீங்க.
சாரி, உங்களை கவனிக்கல.
ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல ஏதோ இருக்கு. என்ன பிரச்சனை சொல்லுங்க.
கோயில் அந்த மகாலிங்க ஐயரை பார்த்தேன்.
உங்க சித்தப்பாவையா?
ம். சொத்தெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீயே வச்சுக்கோன்னு அப்பா சொல்லிட்டாராம். அதான் சொத்தெல்லாம் அவர் பேர்ல மாத்தணுமா, கையெழுத்து போட சொல்லி வந்து கூப்பிட்டாரு.
நீங்க என்ன சொன்னீங்க?
சொத்தெல்லாம் வேணான்னு அப்பா தானே சொன்னாரு, நான் சொல்லலையே. நான் வந்து கையெழுத்து போடவும் மாட்டேன், சொத்தை கொடுக்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
கரெக்டா தான் சொல்லிருக்கீங்க. அப்புறம் என்ன?
இல்ல பரத், இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சுன்னு நினைச்சேன். அதுக்குள்ள திருப்பி வந்து பிரச்சனை பண்றாரு.
உங்க முடிவில் நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா உமா? அப்புறம் எதுக்கு கவலைப்படுறீங்க?
இருக்கேன், இருந்தாலும் அந்த மகாலிங்க ஐயர் ஒரு கிரிமினல். சொத்துக்காக அவன் என்ன வேணா செய்வான்.
அந்த ஆள் ஏதாவது செய்வான்னா பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நான் இருக்கேன் உமா, உங்க பக்கத்துல நான் இருக்கேன். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, அது முதல்ல என்ன தாண்டி அதுக்கப்புறமா தான் உங்க பக்கத்துல வரும். கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகே, போலாமா?
உமாவோட அப்பா எப்போ ஊர்ல இருந்து வரார்?
எப்ப வராருன்னு தெரியல. அவர் ரெண்டு போனே இல்ல. அவரா பார்த்து காண்டாக்ட் பண்ணினாதான் உண்டு.
ஓ,
அலகாபாத் வரைக்கும் வந்துட்டேன், அப்படியே காசிக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொன்னார். பேஷா போயிட்டு வாங்கோன்னே. அதுக்கெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கணுமோ இல்லையா?
ஆமாமா, நல்ல விஷயம் தானே.
அப்புறம் நேத்திக்கு காசில இருந்து போன் பண்ணார் லட்சுமி.
ஓ
கங்கையில மூழ்கி எல்லா பாவத்தையும் கரைச்சுட்டேன்னார். கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்ததுமா.
ஆமாமா, கங்கா ஸ்நானம் பூர்வ ஜென்ம புண்ணியம்பா, அது எல்லாருக்கும் வாய்க்குமா சொல்லுங்க?
லக்ஷ்மி, அப்புறம் ஒரு நல்ல சமாச்சாரம்
சொல்லுங்க.
போன இடத்துல ரயில் சிநேகத்துல உமாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்குன்னார்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு பிள்ளையாண்டா குவைத்துல ஆயில் கம்பெனில மேனேஜரா இருக்கானோ. இன்னொருத்தன் கொச்சின் போர்ட் ட்ரஸ்ட்ல என்ஜினியரா இருக்கானோ. ரெண்டு ஜாதகத்தையும் கொரியர்ல அனுப்பி வைக்கிறேன், வாங்கி உமா ஜாதகத்தோட பொருந்துதான்னு பார்த்து வையி, நான் வந்ததும் பேசி முடிச்சுட்டு கல்யாணத்தை நடத்திடலான்னு சொன்னார்.
நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருக்கு. பகவான் உங்களை ரொம்பவும் தான் சோதிச்சிட்டார்.
அதெல்லாம் இப்ப நினைச்சு கூட பார்க்க முடியாது.
அதை விடுங்கோ, ஜாதகம் வந்த உடனே முதல்ல நீங்க என்கிட்ட சொல்லுங்க.
கண்டிப்பா சொல்றேன் லட்சுமி.
ஏமா ஆத்த பூட்டிட்டு சாவியை கொண்டு வந்தா நான் எவ்வளவு நேரம் வாசல்ல நிக்கிறது?
ஏன் ஒன்னண்டதான் ஒரு சாவி இருக்கேடி.
ஆமா, சாவி இருக்குன்னு கழுத்துல போட்டுட்டேவா தெரிய முடியும்? எங்கேயோ மறந்து வச்சுட்டேன்.
நன்னா இருக்கு. பாத்தியா, இவ மறந்துட்டு என்னண்ட கோவிச்சுக்கிறா லட்சுமி.
சரி சரி, சாவி கொடு.
இருடி, வந்தது வந்த அம்பாள தரிசனம் பண்ணிக்கோ. உன்னண்ட ஒரு நல்ல சமாச்சாரம் பேசணும்.
கை கால்லாம் அலம்பலம்மா, என்ன சமாச்சாரம் சொல்லு.
நோக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணிருக்கோமா. ரெண்டு வரன் வந்திருக்கு.
கல்யாணமா? நேக்கா? இப்ப கல்யாணம் இல்லைன்னு யார் அழுதா? எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம்னு என்ன நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன் நீ. கல்யாணமும் வேணாம், ஒரு மண்ணங்கட்டி வேணாம், சாவி கொடு.
ஏய் உமா,
என்ன அது சூதாட்டத்துல விட்டதை பிடிக்கணும்பாங்க, சினிமா தொழில மட்டும்தான் பிடிச்சதை விடாம இருக்கிற பாடு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் இத்தனை வருஷ சர்வீஸ் நான் இப்படி ஒரு சிச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே இல்லையே. ஏப்பா இந்த ஹீரோயின் இருந்திருந்து எல்லா படத்தையும் விட்டுட்டு என் படத்துல தான் எவனையோ இழுத்துன்னு ஓடணுமாவா? ஏப்பா நான் என்ன பண்ணேன், இன்ட்ரடியூஸ் பண்ண பொண்ணாச்சேன்னு நினைச்சு நான் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டேன். அக்ரிமெண்ட் போட்டுக்கணும். அக்ரிமெண்ட்டை போட்டா மட்டும் என்ன ஓடுறதுன்னு முடிவு பண்ண அப்புறம் என்ன அக்ரிமெண்ட்? ஏன் அந்த லவ் மேட்டர்லாம் உங்களுக்கு தெரியாது? அது என்கிட்ட சொல்லக்கூடாதா நீங்க?
தெரியும் சார். எப்பவும் போல இதெல்லாம் ஒரு மேட்டரானு இருந்துட்டோம் சார். ஓடி போகிற அளவுக்கு இப்போ சீரியஸாகவும் தெரியாது சார்.
சகஜமா இது தெரியும். எல்லாருமே அவளை சைட் அடிச்சிருக்கீங்க. அவ யாரோட ஓடி போறாங்கிறது மட்டும்தான் டவுட்ல இருந்திருக்குது. இதுதான் நான் அந்த பம்பாயில இருந்து இந்த காஸ்டியூமர்லாம் வர வைக்கிறது இல்ல. ஸ்மார்ட்டா வரானுங்க, ஹீரோவோட நல்லா இருக்கானுங்க, ஓடி போட்டாவோ. பாம்பேக்கு உடனே தகவல் கொடுங்க, அந்த பையன் எங்க இருக்கான்னு தேடி பாருங்க, ஏதாவது முயற்சி பண்ணுங்கயா.
Okay sir.
Sir வணக்கம் சார்.
வாப்பா வாப்பா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை சார், உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
யோ, சினிமாக்காரனுக்கு தொழில் இல்லைன்னா சொந்த பொண்டாட்டி பிள்ளைங்க கூட மதிக்க மாட்டாங்க. நீ அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவன் என்னை தேடி பார்க்க வந்திருக்கிறிய, பாராட்டுறேன் உன்னை.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? நீங்க என் குரு சார்.
ஆட போயா, குரு சிஷ்யன்லாம் அந்த காலத்து சினிமால. இப்பெல்லாம் நம்ம செய்யற தப்பு தான் நமக்கு குரு.
என்ன புரியலையா? தப்பு பண்ணி தப்பு பண்ணி அதெல்லாம் திருத்திக்கிட்டு அப்புறம் தானே தொழில கத்துக்கிறாங்க இங்க. இல்லாட்ட பாரு, 2 மணி நேரம் படத்துக்கு 48 மணி நேரம் எடுக்கிறானுங்க, 46 ஒதுக்கிட்டு 2 வச்சுக்கிறானுங்க. சரி, என்னது திடீர்னு கெட்டப்பு, காக்கி சட்டை காக்கி பேண்ட்டு?
சார் இப்போ ஷூட்டிங் இல்லாததுனால பழையபடி கேப்ல ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன் சார்.
ஆமாம்மா, நீ சொல்லியிருக்கல்ல, பரவாயில்லையா? நீ ஒரு படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணவனே காலரை தூக்கிட்டு கலெக்டர்னு சொல்லிக்கிறான். நீ பழசன்னு ஞாபகம் வச்சிருக்கிற, பந்தா இல்லாம ஆட்டோ ஓட்டுற. குட். அப்புறம்
அப்புறம் சார் இந்த ஹீரோயின் மேட்ரு.
என்ன மேட்ரு? காஸ்டியூமரோட ஓடிவிட்ட, அவ்வளவுதான்.
அதுல சார் இந்த கிளைமேக்ஸ்ல
என்ன போன் அடிக்குது? இடம்
ஹலோ, யார் பேசுறது? சார் இங்கே தான் இருக்க, ஒரு நிமிஷம் இருங்க கொடுக்குறேன்.
யாரு?
Producer sir.
ப்ரொடியூசரா? வணக்கம் முதலாளி.
நான் என்னங்க முதலாளி, நீங்க தான் எல்லாருக்கும் சம்பாரிச்சு கொடுக்குற முதலாளி.
சம்பளம் கொடுக்கறவன் தான் முதலாளி. ஆமா, சம்பாதிச்சு கொடுக்கறவன் முதலாளி இல்ல. இது பாருங்க, சினிமா உலகத்துல என்னைக்கு சம்பளம் கொடுக்கறவன் முதலாளின்னு ரெகக்னைஸ் பண்ணாங்களோ அப்ப நல்லா இருந்துச்சு. சம்பாதிச்சு கொடுக்கறவன் தான் முதலாளின்னு அவன் பின்னாடி போக ஆரம்பிச்சது பாருங்க. அப்பல இருந்து சினிமா கொஞ்சம் சரி. அது விடுங்க. இந்த ஹீரோயின் ப்ராப்ளம் பெரும் ப்ராப்ளமா இருக்கும் போல் இருக்க. படத்தை முடிக்க முடியுமா இல்லையான்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கே. ஏன் சொல்றேன்னா, இது வரைக்கும் என்னை வச்சு படம் எடுத்தவங்க எல்லாருமே லாபம் தான் அடைஞ்சிருக்காங்க, நஷ்டம் அடைஞ்சதில்லை. உங்களுக்கே முதல்ல அந்த அனுபவம். ஸோ ஒன்று பண்றேன், இது வரைக்கும் ஆன செலவு என்னன்னு சொல்லுங்க. நான் அந்த பணத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு படத்தை நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், அதான் பெட்டர்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் முதல்ல உங்க ரசிகன், அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர். உங்களை வச்சு ஒரு நல்ல படம் பண்ணணும்னு தான் வந்தேன். இந்த படத்தை தூக்கி போடுங்க சார், புதுசா வேற ஒரு நல்ல படம் பண்ணுவோம். பணம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை.
என்ன சார், எனக்கு மட்டும் என்ன பணம் பெரிய விஷயமா? ஏன் சார், நான் முதல் முதல்ல என்ன கோயம்புத்தூர்ல நீங்க வரும்போது என்ன ஜெஸ்ட் ஏர்வேஸ்ல வந்தேன்? கேரளால இருந்து வாழைத்தாறு ஏத்திக்கிட்டு வந்த அந்த லாரியில தான் சார் நான் இங்க வந்தேன். வந்தோம், உழைச்சோம், ஜெயிச்சோம். இந்தியன் சென்சார் போர்டுல நான் ஒரு டைரக்டர்னு பேர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. சரி, இப்போ தொழில் இல்லையா, மறுபடியும் அதே வாழைத்தார் லாரியில போறதுக்கு தயாரா இருக்கிறேன். இன்ஃபேக்ட் அன்னைக்கு நான் வரும்போது அந்த வாழைக்கரை ஏற்பட்ட அந்த சட்டையை கூட நான் வச்சிருக்கிறேன். அதை அப்படியே போட்டுட்டு போயிடுவேன் நானு. ஆனா தோல்வியை நான் ஒத்துக்க மாட்டேன் சார். இதை விடுங்க, இன்னொரு ப்ராஜெக்ட் போங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது சார். இதை முதல்ல முடிப்போம் சார் கண்டிப்பா. You don't worry.
சரிங்க சார், தப்பா நினைச்சுக்காதீங்க.
No no, it's all right, it's all right. நான் அப்புறம் பேசுறேன் உங்ககிட்ட. ப்ரொடியூசரு இந்த படத்தையே நல்லா வித்துட்டாருன்னு நினைக்கிறேன், அதனால தான் இதை பாதியிலே விட்டுட்டு அடுத்த படத்துக்கு போலாங்கிறாரு. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஆரம்பிச்சதை முடிக்கணும்யா. சரி, ஏதோ ஹீரோயின் மேட்டர்னு என்ன?
அதான் சார் நம்ம படத்துல வந்து கிளைமேக்ஸ்ல ஹீரோயினே இல்லாம அது.
ஆமா, அந்த மாதிரிதான் ஏதாவது செய்யணும் இப்போ. பட் இப்போ நான் கதை பேசுற மூட்ல இல்லையா? நான் இன்னொரு நாள் டீட்டெயில பேசுறேன் உன்னோட. நீ கிளம்பு. இதுப்பா, ஏதாவது பண தேவை இருக்கா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இது பார், சினிமால பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிச்சா வேண்டாங்க, அது அப்புறம் வரவே வராது. பாபு, பார்த்து ஏதாவது கொடுத்து அனுப்பு.
எவ்வளோ சார்?
என்னமோ இது வரைக்கும் நான் சொன்னதை தான் நீங்க கரெக்டா கொடுக்குற மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடு.
சரி சார்.
வவுச்சர்ல கொடுத்த அமௌண்ட்டே எழுது. போ, போய்
சரிங்க சார்.
சார் நான் வரேன் சார்.
வாங்கிக்கோ. நல்லா இரு, நல்லா இரு.
காஸ்டியூமரோட ஏன் ஓடினாவோ?
ஏ டிரைவர் வண்டி நிறுத்து நிறுத்து. ஆ மன்னி மன்னி
ஆ
நமஸ்காரம்.
மகாவா, நன்னா இருக்கியா?
ஆ
ஜெகதா குழந்தைகள்லாம் சௌக்கியமா இருக்காளா?
ஆ எல்லாம் சௌக்கியமா இருக்கா மன்னி? அன்னைக்கு நான் உங்க ஆத்துக்கு வந்திருந்தேன், நீங்க இல்ல, நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஆமா, யாரோ தேடிண்டு வந்ததா சொன்னா, ஆனா யாருன்னு தெரியலேன்னு சொன்னா.
ஆ
நான் தான் மகா, மன்னிய பார்க்க வந்தேன்னு சொல்ல வேண்டியதானே?
என்ன மன்னி, சாதாரண கஷ்டமா நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். என்னவோ சின்னதா பண்ண மாதிரி நீங்க சொல்றீல, ஊருக்கே தெரியும் உங்களை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கேன்னு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவாள்கிட்ட இன்னார் வந்திருக்கேன்னு சொன்னா, அட பாவி நீதானே அந்த சண்டாளா அப்படின்னு என்ன சபிக்க மாட்டா? அதனால்தான் வெக்கத்துல யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம கிளம்பி வந்துட்டேன்.
அதெல்லாம் இப்ப எதுக்கு மகா? நீதான் இப்ப முன்ன மாதிரி இல்லையே.
மன்னி, நீங்க புரிஞ்சுட்டேள், மத்தவா புரிஞ்சுப்பாளா? உங்களை மாதிரியே எல்லாருக்கும் மன்னிக்கிற மனசு இருக்குமா மன்னி?
மகா, நான் உன்னை மன்னிக்கலப்பா.